ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ நான் அந்த சொல்கிற விஷயத்த ஒரு பத்து டைமாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் யோசிச்சிருவேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கூட்டுற விளக்கமாறு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் நம்ம காலில் போடுற செருப்புக்கும் இருக்க மரியாதை என்ன சொல்கிறது, நம்ம யூஸ் பண்ணுறது எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து மரியாதை கிடையாதுங்க. ஏன்னு சொல்லி கேட்பீங்க. இப்போது நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா என்னையவே எடுத்துக்கோங்க, உதாரணத்துக்கு வந்து என்னையவே எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நாள் கூட வந்துட்டு முழுசாக வச்சுருக்க மாட்டாங்க. மிஞ்சி போனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் வச்சுருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயங்க. அப்புறம் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோமதி, அக்கா, மாமா, சித்தி, பெரியம்மா அப்படி இப்படின்னு என் பல முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா மரியாதை ரொம்ப அவ்வளோ இதாக இருக்கும். ஆனால் நான் இறந்துட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளையெல்லாம் வந்து பொணம்னு தானே சொல்லுவாங்க, எல்லோரும் அப்படி தானே சொல்லுவாங்க, அந்த மாதிரிக்கிங்களா. ஆனால் அதுவே நமக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு மரியாதை இருக்காதுங்க, சரிங்களா? எப்படா வந்து அதை வந்து டிஸ்பேச் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலையை வந்துட்டு பார்க்கலாம், அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம் அப்படிங்கிற மாதிரிக்கி இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் அந்த துடைப்பானுக்கும் அந்த செருப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மரியாதைங்க. ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கூட அந்த இடத்துல வந்து நம்ம மரியாதை இருக்கும். ஆனால் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் வந்துட்டு ஓரமாக வந்துட்டு வச்சுருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். அதை வந்துட்டு அந்த நம்ம காலில் போடுற பழைய பிஞ்சு போன செருப்பு, தேஞ்ச விளக்கமாத்துக்கட்டை, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதை ஆட்டு சாணி கூட்டுறதுக்கு, மாட்டு சாணி கூட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்துட்டு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளை வந்துட்டு எதுக்காச்சும் யூஸ் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? இதுதாங்க மனுஷனோட வாழ்க்கை, இதுதாங்க மரியாதை. இதை வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு பத்து டைமாவது வந்து நான் யோசிச்சிருவேன். இது வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன், அதான் ஷேர் பண்ணேன். என்ன சொல்கிறது, நான் சொல்கிறது வந்துட்டு சரியா, நான் யோசிக்கிறது வந்துட்டு சரிதானா, அது ஏன் எனக்குள்ளே அப்படி ஒரு யோசனை வரும் அப்படிங்கிறது தெரியல. இது சரிதானா தப்பு தானா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ப்ளீஸ் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். ஓகே, பாய்ங்க.